கதிர்காம தம்பி ஐயா அவர் வந்து 102 வயசு.
டயபெட்டிக் இல்லை, ப்ரெஷர் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ
1924 September.
கையை கொடுத்தாலும் விடன்ட்டுட்டு தானே.
எப்படிடாப்பா இந்த கிரிக்கெட்ல 100 அடிக்கிற மாதிரி வாழ்க்கையில் ஆயுள்ல 100 அடிக்கிறாங்க.
இந்த வயசுக்கு அவர் இயங்குறது, அவருடைய வாழ்க்கை இவ்வளோத்துக்கு இருக்கிறதுக்கு காரணம்.
என்னையும் கூட்டிட்டு வரீங்களா கனடாக்கு?
ஓ,
மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். பின்னுக்கு தெரிகிறதான் காங்கேசன்துறை. இந்த ஒரு இயற்கையான சேர்ந்திருக்கக்கூடிய வீடு. முதல் போட்ட காணொளி பற்றி இயற்கையோட சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இடம் தான். ஏன் இந்த வீட்டை வந்து நான் சொன்னால், நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா ஒரு ஆள் 100 வயசை தாண்டி இருந்தான்னு சொல்லி அவரோட காணொளி என்று பதிவு செய்திருப்பேன். இன்னும் ஒரு ஐயா இருக்கார், கதிர்காம தம்பி ஐயா. அவர் வந்து 102 வயசு. எப்படிடாப்பா இந்த கிரிக்கெட்டில் 100 அடிக்கிற மாதிரி வாழ்க்கையில் ஆயுளில் 100 அடிக்கிறாங்க அப்படின்றது வந்து மிக முக்கியமான விஷயம். அதிலே இன்னொரு சொல்ல வேண்டிய விடயம், 25 வருஷம் அவர் வந்து கனடாவில் இருந்திருக்கிறார். இருந்ததுக்கு பிறகு அண்மையில் தான் யாழ்ப்பாணமே வந்திருக்கிறாருண்டா. நாங்கள் இப்போவே நடங்குது, குளிருது, அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த தொற்றாத நோய்களுக்கு தானே உயர்குருதி அமுக்கம், அதே மாதிரி தான் இப்படியான பிரச்சனைக்கு தானே நீரிழிவு, இப்படியான மருது உடலில் கொழுப்பு படிகிறது, இப்படியான எந்த விதமான நோய் நிலைமையுமே இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான மனிதனாக இந்த வயசு வரையும் வாழ்றார். எப்படி இவரால் இந்த விஷயங்கள் சாத்தியப்படுது அப்படின்றத தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். அவர் வந்து கருகம்பனை தான் அவருடைய சொந்த இடம் என்று கூட சொல்லியிருந்தாங்க. நிறைய இடத்த தேடி வத்தல அம்மாட்ட தான் கேட்டேன், இப்படி இப்படி விஷயம் எல்லாம். அவரை தொடர்படுத்தி விட்டா 7 பிள்ளைகள், பெரிய ஒரு சந்ததியே அவர் பின்னால் இருக்குது. அவர்கிட்ட போய் நிறைய விஷயங்கள் கதைக்கலாம், நிறைய இருக்குது. இந்த காணொலியை வந்து பகிர்ந்து விடுங்க. இது தொடர்புள்ள கருத்துக்களை சொல்லுங்க. ஐயா தெரிஞ்சாக்கள் இவர் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் தொடர்பெல்லாம் கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஐயா வீட்டுக்குள்ள நான் உங்களை கூட்டிட்டு போறேன். வாழ்க்கை என்றது எல்லாருக்குமே வாய்ப்பதில்லை. அது வாழ்கிற முறைகளில் அமைகிற அந்த நிலைமைகளில் தான் தங்கி இருக்கும்.
கனடா இருக்கணும்
சாதாரணமாக ஒவ்வொரு நாட்களை கடப்பது என்பது பெரிய காரியமாக இருந்தாலும் 102 வயது வரையும் வாழக்கூடிய ஒரு ஐயாவினுடைய கதையை தான் பார்க்க போகிறோம்.
கொஞ்சம் இப்படி.
இந்த வயசுலேயும் அவர் இவ்வளவு துணிவோடு இருக்கிறார்.
ஆ ஆ ஆ
இன்னுமே ஆரோக்கியத்தோடையும் சுகத்தோடையும் இருக்கணும்ன்றதை ஆரம்பத்திலேயே பிரார்த்திச்சு கொள்வோம்.
கதிர்காம தம்பி.
கதிர்காம தம்பி அப்பாவுக்கு எத்தனை வயசு?
ஆ,
எத்தனை வயசாகுது?
இப்போ 102.
எத்தனை ஆண்டு பிறந்த நீங்க?
ஆ, 1924 September.
எத்தனை ஆண்டு பிறந்தது? வா, திகதி திகதி
ஆ, 24.
ஆ சரி. எங்க பிறகு வேலை செஞ்சது?
ஆ, நான் சிமெண்ட் கார்பரேஷன்
பிறகு எங்க வேலை செஞ்சீங்க? ஆ,
30 வருஷத்துக்கிட்ட வேலை.
அங்க.
ஓ,
ஆ, பிறகு அப்படியே மூடினா பிறகு இல்லை. அந்த கால வாழ்க்கை எப்படிப்பட்டது?
ஆ, ஐயோ, டொப் வாழ்க்கையில் நினைச்சது செய்யக்கூடிய ஆற்றலோடு இருந்தேன்.
அந்த நேர வாழ்க்கை.
அப்படி என்ன செய்த நீங்க? நெச்ச செய்யக்கூடிய என்ன நெச்ச செய்தது?
அது ஒன்றும் ஞாபகம் இல்லை இப்போ.
ஆ
என்ன செய்கிறோம் இப்போ? வயசே 100
தாண்டிட்டுது.
தாண்டிட்டு.
ஆ அந்த கால சாப்பாடுகள் என்ன மாதிரி ஐயா? அந்த கால சாப்பாடுகள்.
அது பேச தேவை. அந்த காலத்து சாப்பாட்டை இப்போ நினைக்கல. நான் ஒரே ஒரு பிள்ளை, அதில் அவ தாங்கள் நினைச்சதெல்லாம் செய்து தருவினோம்.
ஆ ஆ
நான் கேட்க தேவையில்லை. அவையே தாங்கள் நினைச்ச நல்ல சாப்பாடெல்லாம் அது என்ற தாயார் கேட்க சாப்பிட்டது நினைக்கலாது. அவ அப்போ நான் சின்ன படியன் இருக்கைக்கு எள்ளு வாங்கி அங்கே கிராமத்தில் இருந்து வாங்கிப்போம்.
ஆ ஆ ஆ
வாங்கி இடித்து உருண்டையெல்லாம் பிடிச்சி உருகில வச்சிருந்து விரும்பின நேரம் ஒவ்வொன்று ஒன்று தம்பி இங்கே வாடா சாப்பிட்றான் எடுத்து தருவான்.
ஆ
அப்படியெல்லாம் வளர்த்தேன். பிரண்டை கொழுந்து கறி,
ஆ
மற்றது கத்தாழை, இந்த பிள்ளை கத்தாழை என்று இருக்கும் தம்பி, அந்த கத்தாழங்கறி அதுதான் கூடுதலாக செய்யும் தாயார்.
ஆ ஆ
ஒடியல் மாவில்
குராக்க நொடியல்மா வரகு சோறு,
எங்க பிறந்த நீங்கள்?
அந்த கரம்பானதான்.
சொந்த கருகமானதான்.
ஓ.
யாரு?
அப்பா.
எத்தனை வயசு?
101.
ஆ நீங்க எத்தனையாவது பிள்ளை விட்ட?
அஞ்சாவது.
எத்தனை சகோதரம் உங்களுக்கு?
நாங்கள் 7 பேர் எல்லாருமே.
ஆ
அண்ணா மட்டும் இல்லை, இறந்துட்டார்.
ஆ இறந்துட்டார்.
மற்ற எல்லாரும் இருக்கிறோம்.
அவர் எத்தனை இருந்தவர்?
60 வயசில் செத்தவர்.
ஆஹா. மிச்சம் உங்களோட சகோதரம் எல்லாம் எங்க இருக்கணும்?
ஒரு ஆள் ரெண்டு london இல் 2 பேர் இருக்கணும்.
ஆ
கொழும்புலேயே ஒரு அக்கா இருக்கிறா.
ஆ
ஒரு அக்கா இங்கே என்னோட மல்லாத்தில் இருக்கிறா.
ஆ
அண்ணா ஒரு ஆள் நெல்லியடியில் இருக்கிறார்.
ஆ என்ன மாதிரி ஆள்?
ஓ, அவர் என்னை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த வயசுக்கு அவர் இயங்குறது பெரிய ஒரு எனக்கு ஒரு பலம் மாதிரி. ஏனெண்டா உண்மையில் எங்களை இப்போ பார்க்க வேண்டிய கட்டம் மாதிரி நாங்கள் இருக்கிறோம்.
ஆ
ஆனால் அவர் வந்து தன்னைத்தான் கொண்டு இயக்குவார். கூடிய வரை தன்னைத்தான் நம்புவார்.
ஆ
எங்கேயாவது நடந்து போக நாங்கள் பிடிச்சாலாம் பிடிக்காது, தானாக நடக்கணும்.
ஆ பேசுவார் அப்படி பிடிச்சா?
பேசுவார். படியில் இறங்கைக்கெல்லாம் தானாக இறங்கணும், எங்களை பிடிக்க விருப்பம் இல்லை.
ஆ
கையை கொடுத்தாலும் விடண்டுட்டு தானே நடந்து வருவார்.
அந்த காலமா உங்களை கூட அடி வாங்கினது அப்பாட்ட?
ஒருத்தருக்கும் அடித்தது கிடையாது அப்பா.
ஆ
ஒரு பார்வை பார்ப்பார், அதுலேயே எல்லாரும் ஒரு நாளும் அடித்தது கிடையாது.
எவ்வளோ ஒரு கடின உழைப்பாளியாள்.
நாங்கள் அவற்ற காலம் இந்த நாங்கள் இடப்பெயர்வு வரும் வரை அவர் உண்மையில கடின உழைப்பு. சிமெண்ட் ஃபேக்ட்ரி வேலையை விட முந்திரிய தோட்டம், வெத்திலை தோட்டம், வெங்காயம் நடுற, மிளகா வைக்கிற அப்படி தோட்ட வேலையெல்லாம் செய்து கொண்டு தான் இருந்தேன். எங்களுக்கு யாருடைய உதவியும் இல்லை. என்னோட அம்மாவும் தனிப்பிள்ளை, அப்பாவும் தனிப்பிள்ளை.
வெற்றிலை கொழுந்து.
எங்களோட உதவி அவ 2 பேராலும் தான் நாங்கள் வளர்ந்ததுன்னு சொல்லலாம்.
அம்மா எவ்வளோ வயசு வரை இருந்தவா?
64 வயது வரையும் இருந்தவ.
அப்பா அந்த சாப்பாடுல பெரிய என்ன சொல்லுவா?
சாப்பாட்டில் வெகு கவனமாள். நாக்குக்கு சுவை இல்லையண்டா சாப்பாடு இல்லை.
இப்பயும்
சாப்பிட மாட்டார். இந்த வயசுலும் அவருக்கு அந்த சூடான சாப்பாடும் சுவையான சாப்பாடும் முக்கியம். மத்தியானம் சமைச்ச கறியை இரவு சாப்பிட மாட்டார். இரவு புதுக்க சமைச்சு கொடுக்கணும். சூடான சாப்பாடால் பிரதானம். அது அவற்றை வாழ்க்கை இவ்வளோத்துக்கு இருக்கிறதுக்கு காரணம் ஒன்று சூடான சாப்பாடு, மற்றது அந்த உடனே உடனே கடை சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டார், உடனே சமைச்சு கொடுக்கணும். மற்றது நடைப்பயிற்சி செய்வார். காலமையும் பின்னேரம் எப்போவுமே நடைப்பயிற்சி செய்வார். மற்ற 4 மணிக்கு எழும்பிடுவார். அது என்ன வருத்தமாக இருக்கலாம் அல்லது என்ன இயலாமல் இருந்தாலும் 4 மணிக்கு எழும்பி பல்லு மணிக்கு முகங்கழுவி தலைக்கு எண்ணெய் வச்சு 1 லிட்டர் தண்ணி குடித்து விடிய கும்பிட்டு 5 மணிக்கு திருப்பி படுப்பார்.
முடியவில்லையே.
பிறகு 6 மணிக்கு நான் டீ கொடுக்க குடிப்பேன். இது டெய்லி. அது வருத்தமாக இருக்கலாம். அப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கொடுத்து 4 மணிக்கு எழும்பிடுவேன். அதை விட்டு பழக்கம்.
அப்போ வேலை விட்டு விழா இந்த வயசுலேயும் விழும்புறார்.
இந்த இப்போ இந்த வரை எழும்பிடுவார் 4 மணிக்கு.
ஆஹா.
இப்போ கொஞ்சம் டைம் முந்தி எழும்புறாரு. என்ன நேரம் தெரியுதில்லை, தொடர்ந்து படுக்கிற இதுகளாலேயோ தெரியலை. 3 மணிக்கெல்லாம் எழும்புவார். சில வேளை எழும்பி பார்த்தா முகங்கழுவி எல்லாம் விபூதி பூசி கும்பிடு கொண்டு இருப்பார். ஒரு மணித்தியாலும் கும்பிடுவார்.
ஆ என்ன சாப்பாடுகளை முந்தி சாப்பிட்டு உங்களுக்கு சொல்லியிருப்பாரு தானே விளக்கேக்க?
ஓ, உடும்புரச்சி, கத்தாழைக்கறி, என்ன இந்த பிரண்டை கொழுந்து இலையின் சொதி அதெல்லாம் தங்களோட தாய் செய்து தருவான்.
ஆ ஆ
மற்றது இந்த இது பனங்கத்தாழை, அதில் மற்றது அந்த சின்ன பசலி இருக்குது தானே, அந்த நாங்கள் இப்போ அதை தேடுறதே இல்லை, அதெல்லாம் முந்தி செய்தாரான்னு சொல்லுவேன். எங்களை சொல்லுவார் அதை வேண்டி அந்த சமயங்கொண்டு எல்லாம். மற்றது அந்த நேரம் குரக்கன்மா, ஒடியல்மா, உளுத்தம்மா அதுகெல்லாம் சாப்பாடு. நான் எங்களை மாதிரி இப்போ கடையில் வாங்கிட்டாக்கன்னு எங்களோட அவசரத்தை நிவர்த்தி செய்கிற மாதிரி இல்லை.
இவ்வளோ 102 வயசு இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இனி சாப்பாடுண்டா தம்பி, அந்த காலத்து சாப்பாடு வேறு. இப்போ கத்தாழங்கறியே காண. அப்போ கத்தாழையில் கறி வச்சாண்டால் இறைச்சி மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ
அப்படியெல்லாம் சாப்பிடு. அது அந்த காலம். இப்போ வயசு போட்டது எல்லாம் எனக்கு ஞாபகம்.
இல்லை.
அதுதான் பெரிய பிரச்சனை.
வயசுல கல்யாணம் கட்டினீங்க?
ஓ, 24.
காதலோ அல்லது பேசி வச்சவையோ?
ஆ, பேசி செய்தார்,
ஆ,
பேசி செய்தார்.
எத்தனை பிள்ளைகள் அப்பாக்கு உங்களுக்கு?
யாருக்கு? 7 பிள்ளைகள்.
எங்கே ஆக்கலாம்?
யார்?
எங்கே இருக்கணும் ஆக்கலாம்?
அவ கொழும்பிலும்
ஆ
லண்டனிலும் கனடாவிலும்.
ஆ,
அப்படி.
அவருக்கா வெளிநாடு போயிட்டு வரலாமே.
ஆ, ஐயோ, வெளியெல்லாம் இருந்துட்டு வந்தேனா?
வெளிநாட்டுக்கு ஒருக்கா போயிட்டு வரலாமே. போயிட்டு வந்தீங்களா?
ஓ, கனடாவில் 20 பேர்.
எப்போ இந்த ஊருக்கு வந்த நீங்கள்?
ஆ,
எத்தனை வயசுல ஊருக்கு வந்தீங்க திருப்பி?
யோகு தெரியும். மூத்த மகன் அங்கே இருந்தவர், அவர் கூப்பிட்டு வச்சிருந்தார்.
ஆ ஆ, ஊர் நல்லமா கனடா நல்லமா?
ஆ,
ஊர் நல்லமா கனடா நல்லமா?
கனடா நல்லது.
என்ன?
அங்கே எனக்கு பக்கத்தில் ஒரு பிள்ளையாகும்.
ஆ
அங்கே போய் தொண்டு செய்கிறது, பிள்ளையாரை கும்பிடுறது, அந்த வசதிகள் எனக்கு ஏராளம்.
ஆ,
அதில் எனக்கு அந்த இடம் நல்லா பிடிச்சு கொண்டு.
கருங்கம்பனி என்றா தோட்டம் ஒன்றும் செய்யலையா நீங்கள்?
யாரு? இல்லை, கடவுள்.
என்ன தோட்டம் செய்த நீங்க?
வெத்திலை கொழுந்து
ஆ
பொதுவாக இல்லை எல்லா.
முந்திரிய தோட்டம், முந்திரிய வச்சிருந்த நீங்கள் என்ன?
ஆ, என்ன?
முந்திரிய தோட்டம்
ஓ, முந்திரிய தோட்டம்,
ஆ,
பெரிய முந்திரிய தோட்டம் வச்சுருந்தேன். கமம் என்று சொன்ன சாமான் நான் செய்யாத கமம் கிடையாது என்று அடித்து சொல்லுவேன்.
போனவர் கனடாவில் 25 வருஷம் இருந்தவர்
கனடாவில்
அண்ணாவோட.
எத்தனை வயசு வரையும்?
எப்போ போனவர் என்றால்
தண்டை.
2002 போனவர்.
ஆ
அப்புறம் இப்போ வந்தது 2020 21 வந்துட்டார். இங்கால
ஆஹா, அவ்வளோ அங்கே இருந்து தண்டு
இருந்தவர். ஓ, அண்ணாவோட இருந்தவர். சைக்கிள் ஓடுவார், மோட்டார் பைக் வச்சுருந்தவர்.
அங்கேயே.
அங்கேயே ஒரு மோட்டார் பைக் ஓடுவார்.
ஆ ஆ,
ஓடி ஒருக்கா ஆக்சிடென்ட் பட்டுட்டார். ஆக்சிடென்ட் பட்டாண்டு வேறு அந்த ஏற்றத்தில் போகக்குள்ள யாரும் வந்தது தட்டினதா எப்படின்னு தெரியாது, விழுந்துட்டார். அதுலேருந்து மோட்டார் பைக்கோட அண்ணா விடுறே இல்லை. அப்புறம் நடந்து தண்டை வாடுக்கு போயெல்லாம் அங்கேயும் ஒரு கோயில் இருக்குது வேறு, சித்தி விநாயகர்ண்டு. அவருக்கு நல்ல தொண்டு செய்வார். குடையெல்லாம் தைச்சி கொடுப்பார். அந்த சுவாமின்ற கூட அது தைச்சி கொடுப்பார்.
ஓ
தூபம் போடுவார். இந்த ஐயா இங்கே வந்து எல்லாம் பேட்டி எடுத்து கொண்டு போனவர்.
ஆ, இப்போ ஆள் கோயிலுக்கு போய் நாட்டம் ஒன்றும் இல்லை.
போகிறவர் அண்ணா. இப்போ எங்களோட தம்பி அல்லது அண்ணா வந்து நின்றா கூட்டி கொண்டு போவார். அண்ணா ஒவ்வொரு ஞாயிறும் வருவார் நெல்லியடியில இருந்து.
ஆ
சிவன் கோயில், கீரிமலை சிவன் கோயில், கவுனாத்து வைரவர், மற்றது வசாவிளான் பைரவர் தான் இவன்ட பரம்பரை கோயிலான், தகப்பண்ட கோயில்.
ஆ ஆ ஆ,
அதுக்கெல்லாம் போய் வாரவர். ம்.
அது எங்கட கோயில் நாங்கள் கட்டிச்சு நாங்கள் மெயின்டைன் பண்ண கோயில்.
தகப்பண்ட கோயிலா
எந்த தகப்பனாரா நான் அல்ல, எந்த தகப்பனாரா.
100 வயசு.
செய்தது.
ஆ, இது எங்கே நடந்த இஞ்சியா இல்லை?
இஞ்சுதான் ராஜேஸ்வரி மண்டபம்.
ஆ ஆ ஆ எல்லாரும் வந்து செய்தது.
ம்.
ஆ, வருஷம் வருஷம் கொண்டாடுறது பிறந்த நாள்.
ஓ, இந்த பின்னுக்கு இருக்கு அடுத்தது இப்போ செய்த
ஆ, தட்டுங்க. ஓ, என்ன
இந்த வருஷம் செய்த இங்கே.
இங்கே வீட்டு.
ம், இந்த வீட்டை வச்சு செய்த நாங்கள் இந்த
ஆ ஆ
கூட்ட பிள்ளைகள் இந்த படம் இருக்கிறார் தனியாக எடுத்தவ. இவர் தான் அந்த வெளிநாட்டிலேருந்து வந்து பார்த்துட்டு போனாருன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ.
இதுதான் அம்மா.
சரி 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 சரி. ம் ம் ம்.
கூட்ட பிள்ளைகளை தனியாக எடுத்தவ காட்டு.
ஆ ஆ சரி சரி. வருஷம் வருஷம் கொண்டாடணும் ஆளுக்கு.
கொண்டாடுறது ஒன்று பரம்பரை.
அப்போ எல்லாருமே வயசு கூட தானே?
அநேகமாக 90, 96, 97 அப்படி தான் செத்த.
ஆ, இது அப்போ இவர்கிட்ட ஆ
வெட்ட தகப்பன் 96, தகப்பன் தம்பியார் 103 வயதில் செத்தவர்.
ஆ, அவர் எங்கே இருந்தவர்?
ம். கருகம்பனை தான்.
ஆ ஆ ஆ. அது இல்லை, அது மற்ற சாப்பாடு பழக்கங்கள்.
ம். சாப்பாடு தான் மெயின். வேறு ஒரு பிள்ளை என்றபடியாக கூடிய கவனமாக
அது சின்ன பகுதி,
கண்ணாடியெல்லாம் இப்போ கூட வலிக்கிறவர்.
கண்ணாடி போடுறவர். ஆனால் கண் பார்வை நல்ல இது. நான் டாக்டர் சொன்னார், சந்திரகுமார் டாக்டர், சாகும் வரை அவர்கிட்ட கண் வந்து ஃபுல் பவராக இருக்கண்டு, நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லைன்னு.
ஆ, வாசிப்பார் கொண்டு வர எல்லாம் வருப்போம்.
ஓ பாசிட்டியா.
ஆ
நொதர்னில் ஒரு 10 நாள் இருந்தவர். அப்போ செக் பண்ணிக்கல கார்டியாலஜி சொன்னார், அவர்கிட்ட வயதுக்கு அவர்கிட்ட கார்டு அந்த ஹார்ட் பண்ணுறது பல்ஸ் எல்லாம் நல்ல ஓகேயாக இருக்குது, கிட்னி பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை அவருக்கு. அந்த நீர் வந்து வயிற்றுல முட்டிக்கிட்டுது. அப்போ கொஞ்சம் சாப்பிட அதில் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி
அது ஒரு கட்டி மாதிரி ஏதோ ஃபோன் பண்ணிக்கிட்டு
அதெல்லாம் பிரச்சனை.
அது அழிக்கல.
மற்றபடி அவருக்கு ஒரு வருத்தம் அப்படி ஒன்றும் இல்லை. இயற்கையான இப்போ நாங்கள் தவிக்கிற டயபெட்டிக்கோ ஒன்றோ ஒன்றும் இல்லை அவருக்கு.
ஆ எத்தனை பிள்ளைகள், எத்தனை பேர பிள்ளைகளா?
7 பிள்ளைகள், 17 பேர பிள்ளைகள், 6 பூட்ட பிள்ளைகள்.
எல்லாரும் மாதிரி நம்ம பார்க்க.
ஓ, படம் எல்லாம் இருக்குது எல்லார்ட்டும்.
ஆ, வந்து வந்து பார்த்துட்டு போயினேன்.
இல்லை இல்லை, அவ என்ன படங்கள் எல்லாம் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன்னு தெரியல.
ஆ, சரி சரி சரி.
ம்.
என்ன நினைக்கிறீங்க அப்பா 100 அடிச்சிட்டு இருக்கிறார்?
ஓ, என்ன பொறுத்த மட்டும் அவர் இன்னும் இருக்கணுமென்று நான் ஆசைப்படுறேன். நான் அவர்கிட்ட உடல்நிலை என்ன சொல்லுதுன்னு எனக்கு தெரியல. அப்போ அவர் இருக்கிறதால தான் எங்களை தேடி எல்லாரும் வரியினோம். இல்லையண்டா கஷ்டம்தானே. எந்த வெளிநாட்டிலேருந்து வாரவையும் அப்பாவை தேடி வருவினோம்.
ஆ, இவன் வயசுக்கெல்லாம் இருக்கிறோம் அப்போ.
இல்லை இல்லை, வேற இப்போ ஊரில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் வெளிநாட்டால் வந்தால் கட்டாயம் அப்பா வந்து பார்த்துட்டு தான் போவினோம்.
ஆ,
போன கிழமையும் ராதா அண்ணேன்னு சொல்லி வந்து பார்த்துட்டு தான் போனவர். அதுக்கு முதல் ஜெயந்திர அண்ணன், பவா அண்ணன், எல்லா பேபி அண்ணன் எல்லாருமே வருவினம், வந்து பார்த்துட்டு தான் போவினம்.
இப்போ சின்ன எல்லாருமே போயிருப்போம் நம்ம அநேகமாக எல்லாரும்.
ஓ, அவையல்ட காலம் முடிஞ்சதோ.
உங்களுக்கு சந்தோஷமா ஒரு இது என்ன பக்கத்துல ஆள் இருக்கிறன்றது.
ஓ, இப்போ எங்களோட சகோதரம் எல்லாம் ஓடி ஓடி வருவினமெண்டா அப்பா இருக்கிறதால தானே. இப்போ அப்பா போனால் அப்புறம் இப்போ அது இருந்துட்டு தானே வருவினம். இது இப்போ இருக்கிறபடியாக சுற்றி சுற்றி வருவினம். இப்போ 1 மந்த்துக்கு முதல் தம்பி வாய் பிள்ளைகள் வந்து நின்று பார்த்துட்டு போனவ. அவ போய் இப்போ தங்கச்சி வந்து போனவ. இப்போ தங்கச்சி போ அடுத்த மாதம் தங்கச்சியின் மிஸ்டர் வருவார். அப்படி யாரோ வந்து வந்து இவரை பார்த்து கொண்டே இருப்பினான்.
ஆ சரி சரி. குடும்பத்திலேயும் ஒரு பெருமை தான் இந்த வயசுல இருக்கிற.
ஓ, இருக்கிறதால எங்களுக்கு உண்மையில அது ஒரு ஆலமர விருட்சம் இருக்கிற மாதிரி. ஒரு நாள் இவர் கொழும்பு போனாலே எனக்கு சரியான கஷ்டமாக இருக்கும். இந்த கதிரை அவர் இதுலேயே இருப்பார். இருந்தோன்னே அங்கே யார் வந்தாலும் கூப்பிட்டு சொல்லுவார், நீங்கள் வேற எனக்கு கூப்பிட்டு சொல்கிற அது செய்வார்.
ஆ
மற்றது தூர பார்வையெல்லாம் தெரியும், அங்கே கேட்டடியில் வார தெரியுமோ, அதெல்லாம் கிளியர், அதெல்லாம் செய்வார்.
அதான் அங்கே வரைக்கும் கூப்பிட்டு நான் பார்த்தேன், பார்த்துட்டு தான் வந்தேன். தன் வேலை தானே செய்வார்.
சரி, நான் ஆக உடுப்பு துவச்சி கொடுக்குறதும் பெட்டெல்லாம் நீட்டாக்கி விடுற அதுகள் செய்வேன். மற்றெல்லாம் அவர் தானே செய்வார். அந்த வகையில் நான் கரைச்சல் இல்லை. மற்ற சாப்பாடு தான் இப்போ கொஞ்சம் கை நடுங்கிறபடியே கரண்டியால் நான் தான் தீத்தி விடுறேன்.
இப்போ கனடா போமா?
எங்க?
ஓமன் உடனே ஓமன்டுவார்.
கனடாக்கு
ஓ
பதியலே.
கனடா போமா?
ஓ
ஆ
கனடா போமா திருப்பி?
தாராளமாக வரும்.
பதியல
என்ன
அருமையான நாடு தம்பி.
என்ன சொல்லுங்க அங்கே வா
என்னையும் கூட்டிக்கிட்டு போறீங்களே?
ஆ
என்னையும் கூட்டிகிட்டு போறீங்களே கனடாக்கு?
ஓ விசா எடுக்கணும்.
ஆ ஓ
ஆனால் எனக்கு இப்போ தருவினம் என்னோ தெரியாது.
என்னட்டையும் காசு இல்லை, உங்களோட வாசல்ல கூட்டின்னு போவீங்களே?
அது என்னட்ட இருந்த காசெல்லாம் முடிஞ்சு
முடிஞ்சது.
பிள்ளைகள்கிட்ட கேட்டு வாங்கி தர மாட்டீங்களே?
எல்லாம் கூட்டிகிட்டு போவேன்.
ஆ கூட்டிட்டு போறீங்களே?
ஆ என்று
கூட்டிட்டு போறீங்களே? என்னையும் கூட்டிக்கொண்டு போறீங்களோ?
அதுதான் நான் என்னட்ட இப்போ காசு இல்லை.
ஓ
முந்தின காசு இருக்கும் என்றால் கண்டிப்பாக உங்களை கூட்டிக் கொண்டு போவேன்.
அவ்வளவுமே காணும். அந்த கால பொழுதுபோக்குகள் என்ன ஐயா உங்களோட இளங்காலத்துல பொழுதுபோக்குகள்?
அங்கே அந்த நாளையிலையும் அந்த நாளை பொழுதுபோக்கு கணக்கில்லை.
ஓ ஆ
ஃபுட்பால் விளையாடுவோம், வாலிபால் விளையாடுவோம், கிளித்தட்டு விளையாடுவோம்.
ஆ ஆ ஆ
பொதுவாக விளையாடாத விளையாட்டுகள் கிடையாது.
ஆ. ஊர் சுத்துற இல்ல அப்ப?
சார்
ஊரெல்லாம் சுத்துறதா?
ஓ
படம் பார்க்க போறது?
ஆ போகிறேன் நான்.
படம் பார்க்க போறே இல்ல ஆட்டோ படத்துக்கு?
அது அதிகமாக போய் பார்த்துட்டு சிவன் கோயில் எசமானவி என்னோட நல்ல இது மன்னார் பண்ண அவை இந்த வீட்டில் நின்றுட்டு அடுத்த நாள் பஸ்ஸில் வருவேன்.
ஆ வீட்டை வந்தப்ப என்ன சொல்றது அப்ப?
ஆ
வீட்டை வந்து அம்மா அப்பாவுக்கு என்ன சொல்லுவியல்?
அப்பா அப்பா சொல்லி போட்டு தான் போகிறது.
படம் பார்க்க விடுவீங்களோ அப்ப?
ஓ அவை சிவன் கோயில் அவைன்ற வீடுண்டா ஒன்றும் பறையணும்.
ஆட்ட படம் கூட பார்ப்பீங்க?
சிவாஜி, சிவாஜி,
சிவாஜி,
எம்ஜிஆர்,
நான் எல்லாம் மறந்து போ.
சிவாஜி கணேசன்.
சிவாஜி கணேசன் தான்.
சிவாஜி கணேசன் சும்மா சொல்லுவோம்.
இந்த 102 வயசு வரையும் வாழ்றீங்க தானே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது என் செயல் இல்லை தம்பி, எல்லாம் இறைவன் செயல். என்ற செயலில் எதுவும் எனக்கு இல்லை, எல்லாம் அவன் செயல். அவன்தான் இன்றைக்கும் என்னை வழி நடத்தி கொண்டு அந்த பெருமை. அது கீரிமலை சிவன் கோயிலில் செய்த தொண்டு கணக்கில்லை. அது அது அளவு. அது குருக்களும் என்னோட பரவ அன்பு பாசம் கூட. என்ன சில நடந்தாலும் நான் இல்லாமல் அங்கே ஒன்று நடவாக கூப்பிட்டு வச்சு அவர் நவலீஸ்வர குருக்கள்.
வேலைத்தளம் காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை எப்படி உங்களுக்கு?
ஐயோ சொற்களோ உண்மை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதில் 25 வருஷம் சரியாக வேலை எழுதினான். அந்த காலம் எனக்கு வாழ்க்கையில் டொப்பான காலம்.
எவ்வளோ சம்பளம் அப்ப? ஞாபகம் இல்லையே. ஆனா செலவுகளுக்கெல்லாம் காணும் என்ன?
ஐயோ மிச்சம் செலவுக்கு மிஞ்சும் தம்பி.
4 மணி கிளம்பி தன்னுடைய காலக்கடன்கள் எல்லாம் முடித்த பிறகு சுவாமி கும்பிடுவார். மற்ற 1 லிட்டர் தண்ணி குடிப்பார் கட்டாயம். இரவு எடுத்து வைக்கணும். அதை வடிவா மேசையில் பார்த்து தான் என்ன படுக்க விடுவார்.
தன்னோட எல்லாம் செய்து வச்சு தான்.
ஓ, அந்த மேசையில் அந்த தண்ணி போத்தல் இருக்கணும். அதை எடுத்து வச்சு நுழம்பு திருக்கி அந்த கோயில் போட்டு ஃபேனும் போட்டால் தான் என்ன படுக்க விடுவார். அதெல்லாம் செய்துட்டு படுத்தா அப்படியே தானே 4 மணிக்கு கிளம்பி சுவாமி கும்பிட்டு எல்லாம் செய்து போட்டு தண்ணியும் குடிச்சிட்டு படுத்துடுவார். 5 மணிக்கு படுப்பார். திருப்பி 6 மணிக்கு செட்டியாக எழும்பி ஃபுல்லோ என்றுவார் தேத்தண்ணிக்கு. அந்த டைம் தப்புறது விருப்பம் இல்லை. இன்றைய கொஞ்சம் பிந்தி போச்சுதான். அப்போ என்ன பேசிக்கொண்டு இருந்தார், என் நேரம் போனது என் நேரம் போனது. 6 மணின்னா 6 மணிக்கு டீ வச்சுட்டு போகணும். பிறகு ஒரு 8:30, முந்தி 8:30 அப்படி சாப்பிட்றவர். இப்போ ஒரு 9 மணி செல்லும் காலமை சாப்பிட. சாப்பாடுன்னா அவருக்கு அந்த எங்களோட சாப்பாடு ஒன்றும் இல்லை. இப்போ தங்கச்சி கொண்டார ஓட்ஸ் பிஸ்கட் அதை பாலில் கரைச்சி கரண்டியால் பருக்கிறது, சூப் பக்கெட்டை கரண்டியால் பருக்கிற, அதுகெல்லாம் இப்போ சாப்பாடு.
எங்களுக்கு சந்தி வரையும் நடந்தும் போயிட்டு வருவார் என்ன?
ஓ, அந்த பழம்பிள்ளையார் அந்த அது வரை போவார். அதில் இவருக்கு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்.
ஆ
இதில் ஒரு பேமெண்ட் வச்சிருக்கிறார் ஒரு முஸ்லீம் போய் உண்டு, அவரோட நல்லா கதைப்பார். அதில் ஒரு வெல்டிங் கடை வச்சிருக்கிறார், அவரோட நல்லா கதைப்பார். போயிருந்து கதைச்சு போட்டு வருவார். அவர் நேற்று படுத்தா போல் நித்திரை ஆவிட்டார். அப்போ இருண்டு போச்சு, பழிக்கிட்டு வாரார். என்னண்டு கேட்க தான் ஒருக்கா போப்போம். நான் சொன்னேன் இருண்டு போச்சு நீ போயலான்னு. அப்போ நின்றுட்டார். மற்ற மணி 4 மணிக்கு நித்திரை முழிச்சிருந்தா வலிக்கிட்டு போயிடுவார். அந்த ஓக்கரையும் கொண்டு போய் அதில் இருந்து அவையோட கதைச்சு போட்டு வருவார்.
ஒரு நீங்கள் வரும் போக தேவையில்லை.
இல்லை இல்லை, தானே தனியாக போய் வருவார்.
பள்ளிக்கூடம் வந்து தமிழ் பள்ளிக்கூடம் பன்னால சேர்க்கனேஸ்வர வித்தியாசாலை
ஆ
அங்கே படித்தேன் நான். அதுக்கு பின்னால் கந்தரோட
தமிழ் கந்தையா? தமிழ் கந்தையாவா அல்லது ஸ்கந்தாவா?
ஸ்கந்தா ஒரேட்ட சுப்ரமணியம் பிரின்சிபலாக இருந்தவர்.
ஆ ஆ
அவர் தான் என்னை இழுத்துக்கொண்டு அங்கே சேர்த்து படிக்க வச்சார்.
ஆ பிள்ளைகளை இப்போ வெளில இருக்கிற பிள்ளைகள்லாம் பார்க்க வரையும் நம்ம அவங்களை அடிக்கடி.
ஓ, இப்போ ஒரு மகள் வந்து நின்று போகிறோம்.
வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சேமித்து வைக்கிறதையும் ஆவணப்படுத்துறதையும் அவர் வேலை செய்யக்கூடிய அந்த அடையாள அட்டை அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் வச்சுக்கிறான்றது முக்கியமான விஷயம். அது மாத்திரமில்லை, இப்போ சாரதி அனுமதி பத்திரம் ஒரு அட்டையில் வந்துட்டுது. முந்தி பாருங்க, ஒரு புத்தகம் கைப்பட எழுதிடக்கூடிய அந்த புத்தகத்தில் தான் எல்லா விவரங்களுமே இருக்கும். அந்த சாரதி அனுமதி பத்திரம் கூட இன்று வரையும் ஐயாவால் பாதுகாக்கப்படுது. மேலே பார்க்கலாம், 1924ஆம் ஆண்டு பிறந்த அந்த அடையாள அட்டையினுடைய இலக்கம் கூட அதில் போடப்பட்டிருக்கிறது.
ஃபுட்பால் விளையாடுற நாங்கள், மொழிபோல் அடிக்கிற நாங்கள்,
ஆக்களுக்கு அடிக்கிறதே இல்லையே, சண்டை பிடிக்கிறதே இல்லையே, ஆக்களுக்கு சண்டை பிடிக்கிறதே இல்லையே.
அந்த பழக்கம் கிடையாது. ஆக்களோட அன்பு பாசமாக பழகுவேன் ஒழிய அடிப்படை சண்டையே போதும்.
வீட்டை குழப்படி இல்லை, வீட்டை நீங்கள் குழப்படி இல்லை முந்தி, வீட்டை குழப்படியா நீங்கள் முந்தி?
சார் அண்டு வீட்டில் சில வேளையில் இருந்திருக்கும். எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை.
யார்கிட்ட கூட அடி வாங்குறீங்க, அம்மாட்டையோ அப்பாட்டையோ?
ஒரு தரம் அடித்தது கிடையாது.
பள்ளிக்கூடத்துல?
நான் ஒரே ஒரு பிள்ளை, சின்ன பிள்ளையாக வளர்த்தது.
அப்ப நீங்க தான் ராஜா.
பள்ளிக்கூடத்திலும் அடி வாங்கினா கிடையாது. தையல் வேலையை செய்கிறேன் நான், டெக்கரேஷன் வேலையை செய்து கொடுக்குறேன் நான்.
மறந்து உங்களோட அம்மாக்காருக்கு கூரைக்கு ப்ளவுஸ் தைச்சதார்.
அப்படி
அம்மாவுக்கு கல்யாண வீட்டுக்கு உங்களோட மனுஷிக்கு கூரைக்கு சாரி தைச்சது, ப்ளவுஸ் தைச்சதார். இதெல்லாம் தைச்சது.
தந்த ஆளுக்கு.
அது
ஆ
தையல் வேலை அந்த மாதிரி.
மனசு என்னோட தச்சு கொடுத்துக்கிறீங்க என்ன?
காடாவு
உங்களுக்கு தச்சு தருவார்.
எங்களுக்கு தைச்சதில் கார்மெண்ட்ஸ் கொண்டு வச்சுருந்தவர் கொஞ்ச நாள்.
ஆ ஆ ஆளவில் அப்படி இப்போ மனைவியோட
நல்ல ரெண்டு பேரும் நல்ல ஊர்லேயே சொல்லுவினம், பிள்ளைகள் 7 பேர் தான், ஆனால் காதல் ஜோடியாக திரிவினம் வந்து
ரெண்டு பேரும். ஆ.
வாழ்க்கை நல்லா அனுபவிச்சவ.
உடலுக்கு தான் இந்த வயது, ஆனால் மனதோ ஏனைய விஷயங்களுக்கோ இதெல்லாம் ஒரு கணக்கே கிடையாதுன்னு சொல்லி இன்னுமே தன்னுடைய வேலைகள் எல்லாவற்றையும் பார்த்து இந்த சந்தோஷம் இருக்கக்கூடிய 102 வயசுலேயும் இப்படி கம்பீரமாக தன் வேலையை தானே பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஐயா வந்து நாங்களும் வாழ்த்துவோம். அது மாத்திரமல்ல, இன்னும் பல காலம் ஆரோக்கியத்தோடையும் இதே சுகத்தோடையும் இதே நல்ல துணிவோடையும் இருக்கணும்ன்றது வந்து பிரார்த்தனைகளாக செய்துள்ளோம். கடவுள் இப்படியானவர்களை இன்னுமே நல்ல சிறப்பாக வச்சிருக்கணும்.